பயணிகளின் கவனத்திற்கு.
இப்போது வரை நீங்கள் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய, PNR நிலை மற்றும் ரயிலின் நேரடி நிலையை சரிபார்க்க வெவ்வேறு பயன்பாடுகளை திறக்க வேண்டும். ஆனால் விரைவில் நீங்கள் இதிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். உண்மையில் ரயில்வே ஒரு சூப்பர் செயலியை உருவாக்கி வருகிறது. ரயில்வேயின் இந்த புதிய சூப்பர் செயலியின் உதவியுடன் டிக்கெட் முன்பதிவு அனுபவம் மாறப்போகிறது. இந்த செயலி குறித்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியதாவது, ரயில்வேயின் அனைத்து சேவைகளும் இந்த சூப்பர் செயலியில் கிடைக்கும். இருப்பினும் இந்த சூப்பர் செயலியை பற்றி அவர் அதிகம் கூறவில்லை. இந்த பயன்பாட்டின் உதவியுடன் ரயிலில் பயணிப்பவர்களின் அனுபவம் எப்படி மாறும் என்று கூறினார். தற்போது நீங்கள் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய IRCTC app அல்லது இணையதளத்தை பயன்படுத்துகிறீர்கள். ரயிலின் நிலையை அறிய அல்லது PNR பார்க்க வேண்டும் என்றால் நீங்கள் மற்றொரு பயன்பாட்டை பதிவிறக்க வேண்டும். ஆனால் ரயில்வேயின் சூப்பர் ஆப் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு இந்த சிக்கல் முடிவுக்கு வரும். இந்த சூப்பர் பயன்பாட்டின் உதவியுடன் அனைத்து வேலைகளும் ஒரே இடத்தில் செய்யப்படும். அதாவது டிக்கெட் முன்பதிவு செய்வது முதல் ரயிலின் PNR நிலையை சரிபார்ப்பது, ரயிலின் இயங்கும் நிலையை சரிபார்ப்பது என அனைத்தும் ஒரே இடத்தில் செய்யப்படும். IRCTC தற்போது ரயில்வே டிக்கெட் முன்பதிவில் ஆதிக்கம் செலுத்துகிறது. ஆனால் சூப்பர் செயலியின் வருகைக்குப் பிறகு அது சவால்களை எதிர்கொள்ளத் தொடங்கும். டிக்கெட் முன்பதிவுக்கான போட்டி அதிகரிக்கும். அதே நேரத்தில் ரயில்வேயின் சூப்பர் செயலி IRCTC-க்கு மேலும் சவாலை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.